ஹலோ, வணக்கம். நான் உங்கள் விஜய்sekhar, kingvijai சேனலிலிருந்து. டிவிகே சொந்தங்களுக்கும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் மக்களுக்கும் என் முதல் கண் வணக்கம். என் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். முஸ்லிம் சகோதரர்களுக்கு மறுபடியும் சொல்லிக்கிறேன், என் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி. அவருக்கு எவ்வளவுதான் அடிச்சாலும் தாங்க மாட்டார் போல தெரியுது. என்னப்பா அவ்வளவுதான் அடிச்சிருக்கீங்க, என்ன அடிங்க, என்ன நீங்க அடிச்சிருக்கீங்க, நீங்க அடிங்க, என்ன அடிங்க, அடிச்சுக்கிட்டே இருங்க, பத்தானா நான் வந்து வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போ இந்த பாடத்து மூலியமா அவருக்கு ஒரு நல்ல அடியா கொடுப்போம். அதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்துட்டாருன்னா அவரே தெரிஞ்சுக்கிடுவார், ஐயோ நம்ம இப்படிலாம் பேசிட்டோமா அப்படின்னு. ரவீந்திரன் துரைசாமி கால்குலேட்டர், அதாவது கணக்கு புலி. கணக்கு புலி. அது கணக்கு புலி எப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ், இவருக்கு இத்தனை பர்சன்டேஜ், நம்ம தலைவருக்கு வெற்றி தலைவர், அவருக்கு இவ்வளவுதான் பர்சன்டேஜ் அப்படின்னு 5%. ஏன்னா மற்றவங்கள விட்டுருங்க, நம்ம சொல்ல வேணாம், நம்ம தலைவருக்கு 5% அப்படின்னு டிவிக்கு டிவி உட்காந்து பேசுறாரு. சரி ரைட்டு, அவரை வந்து இனிமேல் நம்ம கணக்கு ரவீந்திரன் துரைசாமி, கணக்கு புலி அப்படின்லாம் சொல்லக்கூடாது. கால்குலேட்டர் துரைசாமி. கால்குலேட்டர் தான் கரெக்டாக கணக்கு பார்த்து சொல்லும். 1 லட்சத்துக்கு இத்தனை சதவீதம் எத்தனை அப்படின்னு சொன்னால் 1 லட்சம் ஓட்டுக்கு இத்தனை சதவீதம் இருக்குது அப்படின்னு கால்குலேட்டராக அதுதான் சொல்லும். அதனால நம்ம இப்போ அவரை இன்னையிலிருந்து கால்குலேட்டர் துரைசாமி என்று அழைப்போம். ஏன் கால்குலேட்டர் துரைசாமி என்று அழைக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த அளவுக்கு கரெக்டாக கணக்கை போடுறாரு, தரமான கணக்கை போடுவார். இவங்களுக்கு இவ்வளவு அவங்களுக்கு அவ்வளவு எல்லாம் போடுவார். அவரை பற்றி இன்னொரு கதையும் இருக்கு. பாவம், அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடியே ரஜினிகாந்த் 50% ஓட்டு வாங்கி ஜெயிப்பாரு அப்படின்னு ஒரு சேனல்ல சொன்னாரு, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை ரமேஷ் அந்த சேனலை வச்சு அவரை நல்லா கிழிச்சு நார் நாராக தொங்க போட்டார். அவர் அப்பயே டக்குன்னு முத்தம் கொடுத்தான், I love you, உன்னை வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் கால் புல் கால் புல்னு கத்திக்கிட்டு இருந்தார்.
அதுக்கப்புறம் நம்ம சரத்குமாரை வந்து முதலமைச்சர் ஆக்கிடலாம், முதலமைச்சர் அவர் தான் அப்படின்னாரு. இப்போ என்ன சொல்றாரு? நாம் தமிழர் சீமான் முதலமைச்சர் ஆவாரு அப்படின்ற அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம வந்து இதுக்கு என்ன சொல்லலாம்? மணமகளே வா அப்படின்ற ஒரு படம் நீங்கள் சேனலில் பார்த்துருக்கலாம். அதை பார்க்க முடியல அப்படின்னா யூடியூப்பில் இருக்கும், பார்த்துக்கோங்க. பிரபு நடித்தது. அதில் வந்து ஒரு ஜோசியக்காரராக எஸ் எஸ் சந்திரன் நடிச்சிருப்பார். அந்த அது எஸ் எஸ் சந்திரன் வந்து அங்கே உள்ள ஜோசியக்காரங்கிட்டெல்லாம் வந்து அங்கே சொல்லுவார், விஷயத்த சொல்லுவார், எப்படி இது பண்ணணும் அப்படின்னு. அப்போ ரெண்டு பேர் வருவாங்க. ஒருத்தர் வாழைப்பழம் அது இதுன்னு பழத்தை பூரா கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுப்பாரு. இன்னொருத்தர் பக்கத்தில் கூடயே வந்துக்கிட்டு இருப்பார். நல்லா வளைஞ்சிருச்சு சாமி, நீங்கள் அருள் கொடுத்து சொன்னீங்க, கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்குவார். அவர் சொல்லுவார், நீ நாசமாக போயிடுவ, நல்லாவே இருக்க மாட்ட, கெட்டு அழிஞ்சு போயிடுவ, உன் குடும்பமே நாசமாக போயிடும், உன் வயல் நாசமாக போகும் அப்படின்னு சொல்லுவார். அவர் பக்கத்தில் இருக்கிற என்னங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, இப்படி சொன்னாதான் நான் வந்து பெரிய ஆளாக முடியும் அப்படின்னு. இன்னொருத்தர் பக்கத்தில் உட்காந்து இதெல்லாம் கேட்டு, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு நல்ல விதமாக பண்ணுங்க. அப்படியா பண்றேன் பண்ணு, நீ நல்லா இருப்ப, உன் குடும்பம் நல்லா இருக்கும், பயங்கரமா போகும் அப்படின்னு நல்லா வாழ்த்து செய்தியா அவருக்கு சொல்லி அனுப்பி விடுவார். ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் அவர் கட்டு வந்தவர் பிச்சை எடுக்கிற நிலைமையில வந்துடுவார். அந்த நல்ல வாழ்த்து சொன்னவர். அது மாதிரி நம்ம அண்ணன் ரவீந்திரன் சுரசாமி அண்ணன் சொன்னது வந்து, நீங்கள் 50% வாக்கு வாங்குவீங்க, உங்களுக்கு ஓட்டு பேங்க் நிறையா இருக்கு அப்படின்னு ரஜினிகாந்த் சொன்னார். கட்சியே ஆரம்பிக்காம அப்படியே ஓடிட்டாரு. அடுத்து நம்ம அண்ணே சரத்குமார் சொன்னாரு. ஐயோ, நைட்டோட நைட் கட்சியை கலைச்சிட்டு பிஜேபியோட அண்டிங் ஆயிட்டாரு. சரி, விட்டு வச்சாரு. அடுத்து நம்ம சீமான் என்னன்னா அவரை பத்தி என்ன சொன்னாரு? சொன்னாரா? அவருக்கு என்ன நடந்துச்சு? பாவம் அவரு. அந்த விஜயலட்சுமி மேட்ரு நீங்களே பார்த்துருப்பீங்க. அவர் சொன்னதுக்கு அப்புறம் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி வந்து கொண்டிருக்கிறார் சீமான் அவர்கள். அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார், மனைவியை பார்த்து கொண்டிருக்கிறார். போலீஸ் ஸ்டேஷன் 3000 300ல இருந்து 1000 பேர் வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி அவர் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு டிவியில லைவ். இது வரைக்கும் அந்த பிரச்சனை கம்முன்னு கிடந்துச்சு. அவர் வாயை திறந்து சொன்ன உடனே அவர் வாய் மூர்த்தத்தை பாருங்க.
அவரை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கணும்? பாவம், அவர் வாட்டில் பேசாம இருந்தாரு. அவர் வாயை திறந்து அவர் சொன்னது எல்லாமே நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னாருன்னா சர்வ நிர்மூலமாயிரும். அந்த இதை சமாதி கட்டிட வேண்டியதுதான். அப்படியே அமைக்கி புதைச்சு சமாதி கட்டிட வேண்டியதுதான். அந்த மாதிரி ஒரு வாய் அவருக்கு. அவருக்கு தன்னால பாவம் சீமான் அவர்கள் வந்து கதறாரு, என்னங்க அது, நான் என்னென்னமோ நல்ல விஷயங்கள்லாம் சொல்றேன், அதெல்லாம் ஒரு இதை காட்ட மாட்டேங்கிறீங்க, இந்த ஒரு நிகழ்ச்சின்னு இதை போய் காட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னது. அது காரணம் யாரு தெரியுமா சார்? இந்த ரவீந்திரன் துரைசாமி தான். ஐயோ ஐயோ, அடிச்சிட்டான் பார்த்துக்கங்க. இனிமேலாவது தலைவரை பத்தி நீங்க திட்டவே செய்யுங்க, நல்லதுதான் அது. ஏன்னா திட்டுல திட்ட திட்ட திண்டுக்கல்லு, வைய வைய வைரக்கல்லு அப்படின்ட்டு நாங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போய்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம். மறுபடியும் சொல்லிக்கிறேன், என் இனிய நல்வாழ்த்துக்கள். இந்த சேனல் பார்த்து கொண்டு இருக்கிற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்றென்றும் உங்கள் அன்புடன் விஜய்sekhar. நன்றி, வணக்கம்.